திரைப்படங்கள் அப்படிங்கிறத நான் இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் எப்படி நினைக்கிறேன்னா, அது வந்து ஒரு பள்ளிக்கூடங்களாக நான் படிப்பறிவு இல்லாத பாமர மக்கள் அதிகம் நிறைந்த இந்த நாட்டில் திரைப்பட கூடங்கள் தான் பள்ளிக்கூடங்களாக. இறைவன் மிகப்பெரிய, இறைவன் மிக சிறியவன், இறைவன் மிக பெரிய அயோக்கியன், இறைவன் மிகப்பெரிய முட்டாள், இதெல்லாம் இப்படியெல்லாம் சொல்றதுக்கு எங்கிட்ட ஆதாரம். இறைவன் மிகப்பெரியவன் சொல்றியே, எதை வச்சு நீங்க சொல்றீங்க நான் கேட்கிறேன். இன்னைக்கு இந்தியாவும் பாகிஸ்தானும் ஏன் பிரியுது? இந்தியாவும் பாகிஸ்தானும் வேற வேற மதம். இலங்கையில தமிழனும் சிங்களனும் ஏன் அடிச்சுக்கிறான்? வேற வேற மதம். பாலஸ்தீனமும் இஸ்ரேலும் ஏன் அடிச்சுக்கிறான்? வேற வேற மதம். மதம் மனிதனை பிரிக்கிறது. நான் அவரு அமீருக்கு சொல்றேன், தயவு செய்து கொஞ்சம் குண்டூசி அளவுக்கு உங்களுடைய மூளையை இயக்கி பாருங்க. மதம் மனிதனை பிரிக்கும். நல்லா பாருங்க, எல்லா மதமும் சம்மதம் அப்படிங்கிறான். எல்லா மதங்களும் ரொம்ப உன்னிப்பா கவனிச்சு பாருங்க. எல்லா மதங்களும் கடவுளால், கடவுள் மகனால், கடவுள் தூதனால் படைக்கப்பட்டது. எல்லா மதங்களும் இல்லையா? இஸ்லாம் வந்து கடவுள் தூதனால், கிறிஸ்துவம் வந்து கடவுளுடைய புதல்வனால், இந்து மதம் வந்து கடவுள்களால் நேரடியாக படைக்கப்படுது. கடவுள், கடவுள் மகன், கடவுள் தூதன். ஆனால் ஒரு மதத்துக்கு ஒரு மதம் சம்பந்தம் கிடையாது. ஒட்டுமொத்த சினிமாக்காரன் இந்த மூன்று ரூபாய் முப்பது பைசா பெருமானம் உள்ள இந்த Cinema எடுக்கிற எல்லா அயோக்கியன்களும் கடவுளுக்கு நன்றி, கடவுளுக்கு நன்றி, இந்த படம் கொடுத்ததுக்கு கடவுளுக்கு நன்றி, இந்த பாட்டு நல்லா வந்ததுக்கு கடவுளுக்கு நன்றி, கடவுளுக்கு உங்களை மாதிரி இந்த ஒரு ஒக்கப்பொத்து Cinema எடுக்கிறதுக்கு உதவி பண்றது தான் கடவுளுடைய வேலையா? நாம முயன்றால் இங்க வந்து எல்லாருக்கும் சம, குறைஞ்சது எல்லாருக்குமே அடிப்படை வாழ்வாதாரங்களை நம்மளால் ஏற்படுத்தும். அதற்கெல்லாம் தடை வந்து கடவுள். ஏன்னா ஆவுன்னா கடவுள் பெரியவன் பெரியவன்னா சிறைச்சாலையில இருக்கிற அவ்வளவு குற்றம் பண்ணவன் அத்தனை பேருமே காலையில எந்திரிச்சு கடவுளை கும்பிடுறதுன்னு நீங்க பார்க்கலாம்.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் இயக்குனரும் பெரியாரிய சிந்தனையாளருமான திரு velu prabhakaran அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள விஷயங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? இயக்குனர் அமீர் அவர் வந்து ரீசண்டாக அந்த ஜாஃபர் சாதிக் விவகாரத்தில் அவரும் சம்பந்தப்படுத்தப்பட்டு பேசுபொருளாக இருக்கிறார், விசாரிக்கப்பட்டிருக்கிறாரு.
இப்போ ரீசண்டாக நடந்த ஒரு பட ஃபங்க்ஷனில் சவுக்கு சங்கருடைய கைது குறித்து பேசும்பொழுது, ஏன்னா சவுக்கு சங்கர் அவர் ஜாஃபர் ஜாஃபர் சாதிக் விவகாரம் பேசும்போது அமீர் பற்றியும் பேசியிருந்திருக்கிறார். ஸோ அதனால் சவுக்கு சங்கர் கைது குறித்து பேசும்போது இறைவன் மிகப்பெரியவன் அப்படிங்கிற அந்த ஒரு டேக்லைன் அவர் திரும்பவும் நான் சொல்கிறேன், இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அதில் உள்ளார்ந்து நிறைய விஷயம் சொல்கிறார். பட் அந்த இறைவன் மிகப்பெரியவன் சொல்லி அவர் ஆரம்பிக்கிறதை எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப அயோக்கியத்தனமான ஒரு வார்த்தையாக நான் இந்த இறைவன் மிக பெரியவன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நான் நினைக்கிறேன். இந்த அமீர் மாதிரி ஆளுங்கெல்லாம் இப்போ இந்த சினிமாவில் முற்போக்கு பேசுகிற ஒரு அணியில் கிட்டத்தட்ட அவர் ஒரு தலைவர் மாதிரி தான். இந்த அஞ்சாறு பேர் இருக்காங்கல்ல, அதில் அவர் ஒரு முக்கியமான முற்போக்கு, தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறவங்க, அப்புறம் அதில் நல்ல கருத்து சொல்கிறவங்க, அப்படிப்பட்ட ஒரு மனிதராக இருக்கிறதுனால இந்த இறைவன் மிகப்பெரியவன், இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்னு அவர் சொல்கிறத ரொம்ப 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 கண்டிக்கிறேன். அது வந்து அயோக்கியத்தனத்தின் அதிக உச்சமாக அதை நான் பார்க்குறேன்.
இல்லை, அது அவங்களோட தனிப்பட்ட நம்பிக்கை.
அது அதான் இல்லை தவறு தவறுனா அந்த பே அந்த இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்னு டைட்டிலாகவே வச்சு படம் எடுக்கிறது அதை விட அயோக்கியத்தனம்.
நீங்கள் அதை போய் நீங்கள் தவறுன்னு சொல்கிறது எப்படி சரியா வரும்?
ஏன் சொல்ல வரேன்னா, நீங்கள் ஒரு ஊடகவியலாளராக இருக்கும்போதே உங்களை நான் கேள்வி கேட்குறேன், என்னங்க நீங்கள் ஒரு மீடியாவில் இருக்கிறீங்க, இதை போய் பரப்புறீங்களே, இதை மாதிரி ஒரு வார்த்தை சொல்கிறீங்களே. அப்போ இதை விட மிகப்பெரிய ஊடகமாக இருக்கிற அந்த திரைப்படங்கள் திரைப்படங்கள் அப்படிங்கிறத நான் இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் எப்படி நினைக்கிறேன்னா, அது வந்து ஒரு பள்ளிக்கூடங்களாக நினைக்கிறேன். படிப்பறிவில்லாத பாமர மக்கள் அதிகம் நிறைந்த இந்த நாட்டில் திரைப்பட கூடங்கள் தான் பள்ளிக்கூடங்களாக இயங்குது. இப்போ அங்கே இருக்கிற நடிகர், அது அந்த சினிமாவில் சொல்கிற நடிகர், சினிமா அந்த எடுக்கிற டைரக்டர், இவனுங்களோட ஐடியாலஜி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. பாமரர்களுக்கு நீ பாடம் சொல்லுகிற ஒரு மனநிலையில தான் நம்ம படம் எடுக்கணும். இறைவன் மிக பெரியவன் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் இறைவன் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே வந்து ஒரு கற்பனை. இன்னைக்கு இந்த உலகம் வந்து இவ்வளவு முட்டாள்தனமாக இவ்வளவு பிரிவுகளோடு இயங்கி கொண்டிருக்குதுன்னா அது இறைவன் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை நீங்க நம்புறதுனால, இந்த சமூகம் அதை விதைத்ததுனால. எப்படின்னா, இறைவன் மிகப்பெரிய, இறைவன் மிக சிறியவன், இறைவன் மிக பெரிய அயோக்கியன், இறைவன் மிகப்பெரிய முட்டாள், இதெல்லாம் இப்படியெல்லாம் சொல்றதுக்கு எங்கிட்ட ஆதாரம் இருக்கு. இறைவன் மிகப்பெரியவன் சொல்றியே, எதை வச்சு நீங்க சொல்றீங்க நான் கேட்குறேன். இன்னைக்கு காசால அவ்வளோ பெரிய இஸ்லாமிய குழந்தைங்கள் லட்சக்கணக்கில் தாய் தந்தை இழந்து கதறாங்களே, பிள்ளைகளை இழந்த தாய் தந்தையர் கதறாங்களே, உணவு இல்லாமல் இருக்கிறாங்களே, அதுக்காக இறைவன் இருக்கிறான்றீங்களா? ஒவ்வொரு நாளும் பல்லாயிரம் பல பல லட்சம் பல கோடி உயிரினங்கள் உணவுக்காக கொல்லப்படுத, கோடிக்கணக்கான ஆடுகள், கோடிக்கணக்கான மாடுகள், பல கோடிக்கணக்கான மீன்கள், கோழிகள், இதெல்லாம் தினம் தினம் உணவுக்காக கதற கதற கொல்லப்படுதே, அதை பார்த்து இறைவன் மிகப்பெரியவங்க அப்படிங்கிறீங்களா? உலகத்துல இவ்வளவு அதிகமான கோயில்களும் இவ்வளவு அதிகமான கடவுள்களையும் கும்பிடுகிற இந்தியா வறுமையில இருக்குதே, அதை பார்த்து கடவுள் மிகப்பெரியவன்றீங்களா? இல்லை உங்களை மாதிரி ஒரு நாலு பேர் ஏதோ கோல்மால் பண்ணி ஏதோ முட்டாள்தனமான Cinema, அயோக்கியத்தனமான வியாபாரம், பொறுக்கித்தனமான அரசியல் இதெல்லாம் பண்ணி கொஞ்சம் சொத்து சேர்த்து வச்சுக்கின்னு நீங்கள் நாலு பேர் கொஞ்சம் வசதியாக வாழ்ந்துன்னுக்கிறீங்க, அதை பார்த்து கடவுள் இருக்குது, கடவுள் மிக இறைவன் மிக பெரியவன் அப்படிங்கிறீங்களா? உலகத்திலேயே இவ்வளவு நாடுகளும் பிரிஞ்சு இன்னைக்கும் இன்னைக்கும் கடவுள் பெயரால தான் உலகத்திலேயே மனிதர்கள் அதிகமாக கொல்லப்பட்டார்கள், கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு இந்தியாவும் பாகிஸ்தானும் ஏன் பிரியுது? இந்தியாவும் பாகிஸ்தானும் வேற வேற மதம். இலங்கையில தமிழனும் சிங்களனும் ஏன் அடிச்சுக்கிறான்? வேற வேற மதம். பாலஸ்தீனமும் இஸ்ரேலும் ஏன் அடிச்சுக்கிறான்? வேற வேற மதம். மதம் மனிதனை பிரிக்கிறது. மதம் நல்லா உங்களுக்கு அவர் அமீருக்கு சொல்றேன், தயவு செய்து கொஞ்சம் குண்டூசி அளவுக்கு உங்களுடைய மூளையை இயக்கி பாருங்க.
இல்லை, இந்த இடத்துல முக்கியமாக சொன்னால் மதம் வந்து மனிதனை பிரிக்கிறது இல்லை, பட் அந்த மதத்தை வச்சு தன்னோட சுயலாபத்துக்காக அதை பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிற மதவாதிகள் தானே அப்போ பிரிவினைவாதிகள்னு நீங்கள் சொல்லணும். மதம் எங்கே பிரிக்குது? மதம் யாரையும் வெறுக்கணும்னு சொல்லலையே.
இல்ல ம இல்ல மதம் அப்படிங்கிறது எங்க தனியா இருக்குது? மதம் வந்து மதவாதிகள் கிட்ட தானே இருக்குது. மதம் தனியா ஒரு கல்லு மாதிரி இருக்குது, இல்லைன்னா ஒரு ஆசிரியர் மாதிரி பேசுது, அது எனக்கு அது அப்படின்னு இல்லையே. கடவுள் நல்லா கடவுள் மதம் மனிதனை பிரிக்கிறது. நல்ல இந்த கான்செப்ட், மதம் மனிதனை பிரிக்குது. நல்லா பாருங்க, எல்லா மதமும் சம்மதம் அப்படிங்கிறான். எல்லா மதங்களும் ரொம்ப உன்னிப்பா கவனிச்சு பாருங்க, எல்லா மதங்களும் கடவுளால், கடவுள் மகனால், கடவுள் தூதனால் படைக்கப்பட்டது. எல்லா மதங்களும் இல்லையா? இஸ்லாம் வந்து கடவுள் தூதனால், கிறிஸ்துவம் வந்து கடவுளுடைய புதல்வனால், இந்து மதம் வந்து கடவுள்களால் நேரடியா படைக்கப்படுது. கடவுள், கடவுள் மகன், கடவுள் தூதன். ஆனால் ஒரு மதத்துக்கு ஒரு மதம் சம்பந்தம் கிடையாது. ஒரு மதம் சொல்றதை இன்னொரு மதம் ஏத்துக்காது. இவன் பன்னி சாப்பிடலான்றான், அவன் மாடு சாப்பிடலாங்கிறான், அவன் பன்னியே நினைக்க கூடாது அப்படிங்கிறான், இவன் வெஜிடேரியன் மட்டும்தான் சாப்பிடலான்றான். ஒரு ஒரு மதத்தோடைய கோட்பாடு பாருங்க. இவன் வந்து சித்தி பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இஸ்லாமியன் சொல்றான், சித்தப்பா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம். இந்து அதை நினைச்சு அதிர்றான், இல்லடா நாங்க வந்து எங்க அக்கா பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பேன், மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணி பண்றான். அவன் ஐயோ அது தங்கச்சி முறை வரும்ன்றான். இது கடவுளால் படைக்கப்பட்ட மதம், அது கடவுள் தூதனால் படைக்கப்பட்ட. எவ்வளவு உணவுல இருந்து உடையில இருந்து, ஒரு உடை, நீ நவீன மனிதனாக இருக்கிற ஒரு உடையில ஒரு நெற்றியை ஒரு போர்டு மாதிரி எழுதிக்கிற, நான் பார்த்தோன்னு உன்னை கண்டுபிடிக்கிறேன். நாமம் போட்டா இவன் ஒரு வைணவன், பெருமாளை கும்பிட்றவன், விபூதியை கூப்பிட்டா இவன் வந்து முருகனை கும்பிட்றவன், சிவனை கும்பிட்றவன், குல்லா போட்டுக்கின்னு அரேபியாவில் தாடி வளர்த்துக்கின்னு அரேபியாவில் இருக்கிற குர்தாவை போட்டுக்கின்னு நடக்கிறது மனிதனை பார்வையிலே பிரிக்குது. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். கடவுள் என்பது எப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டது?
ஆதி மனிதன் வந்து காட்டுல விலங்கோடு விலங்கா இருந்து அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு தான் மொழி பேசுறான். அதுக்கப்புறம் தான் அவன் வீடு கட்ட ப பழகுறான். அதுக்கப்புறம் தான் அவன் வந்து விதைக்க பயன்படுத்த புரிஞ்சுக்கிறான். அடுத்து அடுத்து இது ரொம்ப நிலைநாட்டி வாழும்போது கடவுள் அப்படின்னு ஒரு கற்பனையை உருவாக்குறான். அந்த கடவுளுங்கிற கற்பனை கூட எத்தனை காலத்துக்கு மாறுது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்த இயேசு வந்து அன்னைக்கு இருந்த கடவுளை, அன்னைக்கு இருந்த வழிபாடுகளை இதெல்லாம் தவறுடா, இதெல்லாம் கடவுளே இல்லை அப்படின்னு சொல்றான். நபிகள் ஆயிரத்தி அறுநூறு வருடங்களுக்கு முன்பு வந்து அன்னைக்கு இஸ்லாமியர்கள் அப்படி கும்பிட்டு, இஸ்லாம்ன்றது வரல, இருந்தாலும் அந்த இன மக்கள் கும்பிட்ட கோயில்களை, கடவுள்களை, அது வரைக்கும் நம்பிக்கையோடு கும்பிட்டு கொண்டிருந்த கோயில்களை, கடவுள்களை நபிகள் அழிக்கிறார். ஏன்னா இதெல்லாம் கடவுள் கிடையாது. ஆயிரத்தி அறுநூறு வருடம் கடவுள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே வெகு காலத்துக்கு முன்னாடி கண்டுபிடிக்கப்பட்ட வார்த்தை.
இல்லை, வரலாற்று தரவுகளோட இதெல்லாம் சொல்கிறீங்களா?
இது உண்மைதானே?
ஐ மீன் அந்த அழிப்புகளை சொல்கிறேன் நான்.
ஆமா, சுமார் நபிகள் வந்து எட்நூறு கோயில்களை அழித்ததாக இருக்குது. அதே மாதிரி இது மாதிரி சிலைகளை, சிங்கத்தலை, மனுஷ உடம்பு, யானை தலை, மனுஷ உடம்பு, முதல தலை, இந்த கடவுள்களை கும்பிட்டு கொண்டிருந்தான் ரொம்ப காலமா. அப்ப நபிகள் அதை உடைக்கும் போதும் அந்த பக்தர்கள்லாம் தவிச்சான், கடவுள்களை ஒழிக்கிறான். ஆனா இதெல்லாம் கடவுளே கிடையாது. இன்னைக்கு அண்ணே ஆயிரத்தி அறுநூறு வருடங்களுக்கு முன்பு அன்னைக்கு இருந்தே இருந்திருக்கும். அன்னைக்கு சிக்கி முக்கி கல் தானே, இன்னைக்கு வந்து வேற உலகம் இல்லையா? அந்த ஆயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு கண்டுபிடிக்கப்பட்ட மதம் இன்னைக்கு எப்படி அது சொல்லப்பட்ட எல்லா நீதிகளும் இன்னைக்கும் அது பொருந்தணும் அப்படின்னு வாதாடுறது, அந்த கடவுளை எடுத்துன்னு வந்து இந்த மக்கள்கிட்ட திணிக்கிறது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்.
ஓகே, இப்போது நம்ம இந்த இறைவன் மிகப்பெரியவன் அதுக்குள்ளே இருந்து தான் இப்போ நம்ம போகிறோம். இதில் நீங்கள் பொதுப்படையாக நிறைய விஷயங்கள் பற்றி சொல்லியிருக்கிறீங்க. நான் ஆனால் இவர் Ameer அவர்கள் சொன்னது வந்து இறைவன் மிகப்பெரியவன் என்ன பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறாருன்னா, தன் மீது தவறு கிடையாது, அது வந்து இறைவனுக்கு தெரியும், என் மனசாட்சிக்கு தெரியும், அதுலேருந்து நான் இதுலேருந்து நான் வெளில வருவேன். ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் இறைவன் எனக்கு கை கொடுப்பார், துணையாக இருப்பார், இறைவன் மிகப்பெரியவன். எனக்கு ஆப்போசிட்டாக பேசினார், இப்போ அவரு வந்து அனுபவிக்கிறார். லைக் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவர் நேரடியாக சொல்லாட்டி மறைமுகமாக அப்படி சொல்கிறார்.
அதாவது
ஸோ இறைவன் மிகப்பெரியவன், இறைவன் அவருடைய வேலையை காட்டுகிறார் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில். ஸோ இங்கே சவுக்கு சங்கர் அவர்களை மையப்படுத்தி அந்த கருத்தை சொல்லிடுறார் சொல்கிறார் அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கிறது. அண்ட் அவர் மீதான குற்றச்சாட்டுகளையும் மையப்படுத்தி.
கடவுளை அத அதாவது கடவுளை நம்புறவன் இறைவன் மிகப்பெரியவன்னு சொல்றான். அவர்களுடைய பார்வையும் அவர்களுடைய மூளையும் எந்த அளவுக்கு சின்னதாக இருக்குது பாருங்க, எவ்வளவு சின்னதாக இருக்குது இல்லை? நீ வந்து எவனோ ஒருத்தன் ஜெயிலில் மாட்டினான், உன்னை சொன்னவன். இது அஞ்சாம் கிளாஸில் படிக்கும்போது பேசுவோம் தெரியுங்களா? டேய் அவன் என்னை திட்டினான்டா, இப்போ விழுந்துட்டான்டா, அதான்டா அப்படின்ற மாதிரி பேசிப்பானுங்க. அந்த மாதிரி தானே நீங்கள் இன்னமும் பெரிய பகுத்தறிவு முற்போக்குன்னா இறைவன் அவன் வந்து ஜெயிலில் மாட்டிக்கிட்டான் என்னை திட்டினவன். அப்போ நீங்கள் விசாரணையில் மாட்டும்போது ஞானவேல் ராஜா சொல்லியிருப்பார் உங்களை இறைவன் மிக பெரியவன்னு. இல்லை, இது இதுக்கா இதுவா இறைவன் செய்கிற வேலை? இதுதான் இதை இறைவன் வந்து உன்னை திட்டினவனை போட்டான். ஏன் இறைவன் மிக பெரியவன்னு நீ கும்பிட்றவனையே இவ்வளோ ட்ரபுள் அவன் ஏன் வச்சான் இறைவன் உன்னை?
இறைவன் வச்சிருக்கான்ல. அப்போ உங்களுடைய பயமும் உங்களுடைய பேராசையும் உங்களுடைய அதீத நான் கடவுளை நம்புறவன், அதனால என் மேலே குற்றமே இருந்தாலும் சரி என்னை காப்பாற்றுவார் அப்படிங்கிற ஒரு அயோக்கியத்தனம் தானே அதில் வெளிவருது. ஒரு நேர்மையான கடவுளை இவ்வளோ அஞ்சு வேளை தொழுகிற உங்களை ஏன் கடவுள் இவ்வளோ பெரிய சிக்கலில் மாட்ட வைக்கிறான் சொல்லுங்க? மாட்டிக்கிட்ட பிறகு என்னை காப்பாற்றிடுவான், ஏன்னா க இறைவன் மிகப்பெரியவன். அடிக்கடி நீங்கள் சொல்றது வந்து மிகப்பெரிய கொடுமையான, அதாவது ஒட்டுமொத்த சினிமாக்காரனுங்களுக்கே சொல்கிறேன், ஒட்டுமொத்த சினிமாக்காரனுங்க இந்த மூன்று ரூபாய் முப்பது பைசா பெருமானம் உள்ள இந்த Cinema எடுக்கிற எல்லா அயோக்கியனுங்களும் கடவுளுக்கு நன்றி, கடவுளுக்கு நன்றி, இந்த படம் கொடுத்ததுக்கு கடவுளுக்கு நன்றி, இந்த பாட்டு நல்லா வந்ததுக்கு கடவுளுக்கு நன்றி. கடவுளுக்கு உங்களை மாதிரி இந்த ஒரு ஒக்கப்பொத்து Cinema எடுக்கிறதுக்கு உதவி பண்ணுறது தான் கடவுளுடைய வேலையா? உங்களை அயோக்கியர்கள்னு சொல்கிறேன். டேய், இந்த நூற்றி முப்பது கோடி நூற்றி நாற்பது கோடியில் முக்கால்வாசி பேருக்கு சோறு இல்லை, முக்கால்வாசி பேருக்கு சோறு இல்லை, அடிப்படை உடைய வசதிகள் கிடையாது. நீங்க யோசித்து பாருங்க, இறைவன்றவன் அவ்வளோ பெரிய அயோக்கியனா இருந்தா இவ்வளோ பேரை வாட வைக்கிறதும், இவ்வளோ பேரை பட்டினி கிடக்க வைக்கிறதும், இவ்வளோ பேரை வந்து ஏழ்மை அப்படிங்கிற நிலையில அழுத்தி வைக்கிறவனும் எப்படி இறைவன் மிகப்பெரியவனா இருக்க முடியும்? இறைவன் இருந்தா தானே. இறைவனுடைய பெரியார் சொல்றாரு, மனிதன் மட்டும் இந்த கடவுள் அப்படிங்கிற இந்த கற்பனையை கண்டுபிடிக்கலன்னா இன்னைக்கு மனிதனுடைய நிலைமையே வேறு. ஏன்னா மனிதர்களுடைய இருபத்தி நாலு மணி நேரமும் இதை நம்பிக்கை அப்படிங்கிறான். கடவுள் நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை என்பது மூட நம்பிக்கை. இல்லாத ஒரு கடவுளை நீ நம்புவதால் எவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது. நீங்க ஒரு மதம் அப்படிங்கிறீங்க, சும்மா நீங்க கும்பிட்டுட்டு போயிடுறது அதனால முடிஞ்சு போதான் மதம். நீங்க கும்பிட்றதுனால ஒரு கோயில், நீங்க கும்பிட்றதுனால ஒரு மதம், அந்த மதத்தை காப்பாத்துறதுக்கு ஒரு நூறு மௌலானா, நூறு ஆச்சாரியார்கள், ஒவ்வொரு மதத்துலையும் இதுல நூறு பிஷப்புங்க, இவனுங்க வாழறதுக்கு ஆயிரக்கணக்கான நிலங்க, பல கோடிக்கணக்கான பணங்க. மனிதன் வாழ்கிற கொஞ்ச நேரத்துல அவனுடைய முழு சிந்தனையை கடவுள் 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 கடவுள். தமிழ்நாட்டில் இருக்கிற ஆறு கோடி பேர் எட்டு கோடி பேர்னா இதுல தினம் மூணு கோடி பேர் பாத யாத்திரை போறான், கோயிலில் அடைஞ்சு கிடக்கிறான். திருப்பதிலையும் திருச்செந்தூர்லையும் திருவண்ணாமலையிலையும் கிரிவலம் போறது அது ஒரு முன்னேறாம இருக்குதுடா இந்த நாடு. முன்னேறத்துக்கு கடவுள் ஒரு மிகப்பெரிய தடைடா. நீ பெரிய ஊடகம், பெரிய Cinema, பெரிய முற்போக்குன்றீங்களே அயோக்கியர்களே. இங்க முதல்ல ஒழிக்க வேண்டியது கடவுள் நம்பிக்கை. அது ஒழித்தால்தான் உன்னுடைய பார்வை சம விகிதத்துல விழும்.
ஓகே, அந்த இந்த இந்த வாதம் ஒரு பக்கம் வச்சுடுவோங்க சார். இப்போ அவருடைய விவகாரத்தில் தன் மீது பிரச்சனை இல்லை. இப்போ என் என்னை வந்து உளவுத்துறை மாதிரி இப்போ யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு உளவுத்துறை மாதிரி சொல்கிறவங்க அவங்க சொன்னவங்களுக்கு தேனியில் தன்னை கைது பண்ண வரவங்கள அது அந்த விஷயமே தெரியல அப்படிங்கிறத சொல்கிறார். இன்னும் என் மேலே சந்தேகப்படுங்க, தப்பு இல்லை, ஆனால் நீங்களே வந்து ஒரு தீர்ப்பு எழுதாதீங்க. இப்போ ஜாஃபர் சாதிக் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து ஒரு பகட்டான இதில் இருக்கிறேன்னா, நான் இதுக்கு முன்னாடியே வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தப்போலாம் வந்து ஒரு பெ நிறைய செலவு பண்ணி ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு படம் பார்க்க வந்தவன். அப் என்கிட்ட காசுலாம் முன்னாடியெல்லாம் இருந்திருக்கு, இது மூலமாக தான் நான் பகட்டாக வாழ்கிறேன்றதெல்லாம் சொல்லாதீங்க. இந்த விஷயங்களெல்லாம் அவர் முன்வைக்கிறார். அவர் மீது சொல்லப்படுகிற குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக அந்த விஷயத்தெல்லாம் முன்வைக்கிறார்.
அதுதான், அதாவது அதை பற்றியே அவர் வந்து பேசாமல் இருக்கலாம். அதாவது வந்து நான் வந்து இப்படியாக இருந்தேன், நான் அப்படியாக இல்லை, குற்றம் இல்லை, அதை வந்து அதே சட்டமும் நீதியும் அதை பார்த்துக்கும். அதை சொல்லி சொல்லி நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு தற்காப்போ, அதாவது இது மீடியாவை பற்றி நீங்கள் சொல்ல முடியாது. இன்னைக்கு மீடியாவை போய் எதை வேணுமாலும் பேசுது, எதை வேணுமா. நீங்கள் தான் இசைஞானி இளையராஜாவை பற்றியே இவ்வளவு அவதூறு, அவரை நேரில் பார்த்துருக்க மாட்டான், இல்லைன்னா அஞ்சு நிமிஷம் பேசியிருக்க மாட்டான், அவரோட எந்த சினிமாலையும் வேலை செஞ்சிருக்க மாட்டான். அவன்லாம் உக்காந்துக்கிட்டு இளையராஜா எப்படி தெரியுமா, ஆணவம் பிடிச்சவன், அப்படி ஆனவன், இப்படி ஆனவன், எதை வேண்டுமானாலும் இங்கே மீடியா பேசிக்கிட்டு தான் இருக்கு. அது ஒரு நாள் கூட இளையராஜா வந்து அவரே வந்து அவ்வளோ பெரிய ஆன்மீகவாதி வந்து இறைவன் மிகப்பெரியவன், இவனுக்கெல்லாம் அந்த இவனுக்கெல்லாம் தண்டனை கொடுப்பாரு அப்படின்றவன், பாண்டியன் என்னைக்கு கீழே விழுவான், இவன் என்னைக்கு வந்து சிறையில் போவான் பாத்தியா நான் அன்னைக்கு. அதனால அது மேன்மக்கள் அப்படி செய்ய மாட்டாங்க. தயவு செய்து உங்களுடைய வழக்கு அதை பற்றி யாருமே, அதாவது அந்த வழக்கு ஒரு பக்கம் போயின்னு இருக்கும், அவ்வளவுதான். நீங்கள் அதுக்காக நீங்கள் உங்களை த தற்காப்புக்காக மிக கீழ்த்தரமான அயோக்கியத்தனமான இந்த இறைவன் மிக பெரியவன்
வருமானம் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எப்படி கேட்கலாம், நீங்கள் என்ன வருமான வரித்துறையா அப்படின்ற அந்த விஷயத்தெல்லாம் வைக்கிறார். ஏன்னா இவருக்கு வருமானம் எப்படி, படமே இல்லாமல் இருந்த சமயத்துலலாம் எப்படி இவருக்கு காசு வந்திருக்கும் அப்படிங்கிற அந்த கேள்வியெல்லாம் வைக்கப்படும் பொழுது அதுக்கும் அந்த ஸ்பீச்சில் பதில் சொல்கிறார்.
உண்மைதான். அதாவது சினிமாவில் நாம் எப்படியாவது உள்ளே வந்துட்டோம், ஒரு படம் ஹிட்டை கொடுத்துடணும், ஒரே ஒரு படம் நீங்கள் ஹிட்டை கொடுத்துட்டீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வருஷம் கொஞ்சம் திறமைசாலியாக இருந்தால் ஒரு பதினஞ்சு வருஷம் நல்லா வாழலாம். புரியுதுங்களா? அதாவது உங்களை உங்களுக்கு நிறைய உங்களை சுற்றி உங்களுக்கு உதவி செய்கிறவங்க, இல்லைன்னா அந்த படத்தை சொல்லி ஏமாந்து புதுசாக வருவான், பல இயக்கம் பல தயாரிப்பாளர்கள் வருவாங்க. அதாவது எனக்கு படம் பண்ணு அப்படின்ட்டு ஒரு பத்து லட்ச ரூபாயை தருவான், ஒரு கோடி ரூபாயை தருவான். அப்புறம் கொஞ்ச நாள் பொறுத்து அவன் அந்த படம் எடுக்க முடியாது, சரி நீங்களே வச்சுங்க. இப்படி நிறைய இங்கே கொஞ்சம் புகழ் பெற்றுட்டா உங்களால் வந்து நிறைய நீங்கள் பெரிய ஆளுங்களை அணுக முடியும். நான் இப்படி ஒரு படம் பண்ணியிருக்கேன், அதை ஓடிச்சு, அதுக்காக கொஞ்சம் காசு, அந்த மாதிரியான சூழல் இந்த சினிமா உருவாக்குது. அந்த மாதிரியான ஒரு சூழலில் தான் அவர் இப்படி இருக்கார்.
ஸோ இந்த விவகாரத்தில் இப்போ அமீர் அவர்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்லிக்கணும்னு நினைக்கிறீங்களா?
நான் இதைத்தான் சொல்ல வர்றேன். அதாவது இவ்வளவு முற்போக்கா சிந்திக்கிறீங்க, முற்போக்கா நினைக்கிறீங்க எல்லாரும். அதாவது எது முற்போக்கு? இந்த நாட்டை, இந்த சமூகத்தை உத்து பாருங்க, எவ்வளவு ஏற்றத்தாழ்வு, எவ்வளவு ஏழைகள். ஒரு மனிதன் பிற ஏழையா பிறக்கணுன்ற அவசியம் என்ன இருக்கு? நாம முயன்றால் இங்க வந்து எல்லாருக்கும் சமம், குறைஞ்சது எல்லாருக்குமே அடிப்படை வாழ்வாதாரங்களை நம்மளால் ஏற்படுத்த முடியும். அதற்கெல்லாம் தடை வந்து கடவுள். ஏன்னா ஒரு ஏழையை பார்க்குற பாவம்பா சா கடவுள் அவனை அப்படி படைச்சிட்டார், இவரை கடவுள் எனக்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்காருன்னு பெரிய பணக்காரன் சொல்ல. அப்போ நீங்கள் ஒரு நீதிமானாக இருந்தா இங்கே வந்து இருக்கிற நாலு பேர் எனக்கு கடவுள் கொடுத்தான் கடவுள் கொடுத்தான் அப்படின்னா இந்த தொண்ணூற்றி ஆறு பேருக்கு எதுவுமே இல்லாமல் தினம் தினம் கஷ்டம் மட்டுமே வாழ்க்கையாக வாழ்ந்துட்டு இருக்கான்ல, அவனுக்கு நீ என்ன சொல்லித் தரணும்? இருக்கிறவன் கடவுள் இருக்குதுங்கிறான், நீ என்னடா சொல்லணும்? நமக்கு வசதி இல்லாததுக்கு கடவுள் இல்லைன்றது சொல்லணும், கடவுள் இல்லைன்றதை புரிஞ்சுக்கணும், கடவுளில் ஒழிக்கணுத்துக்கு நீ முயற்சி பண்ணணும். அதுதான் ஒரு நியாயமான ஒரு சமூகத்து மேலே ஆர்வம் உள்ள ஒரு கலைஞனோ ஒரு தலைவனோ. அது முதல் நோய் கடவுள் நோய். அந்த நோய் நீ ஒழிச்சாதான் மக்கள் ஒன்றிணைவாங்க, மக்களுக்கு சம. நாம ஏன் கடவுள் ஒழி, கடவுள் இருக்கிற வரைக்கும் நீ வந்து ஏழையை பார்த்து இவன் ஏன் ஏழையா இருக்கான்னு நினைக்க மாட்டேன். ஒருத்தன் அடி வாங்கி சாகும்போது நீ நினைக்க மாட்டேன். ஏன்னா இதெல்லாமே கடவுளுடைய கடவுளுடைய விருப்பம். அந்த பார்வை ஒன்று இருக்கும். அப்புறம் முற்போக்கு என்ன செய்ய முடியும்? நீ கடவுள் இல்லாமல் இருந்தாதான் எல்லா உயிர்களைப் போல நாமும் ஒரு உயிரினம், எல்லா உயிர்களும் மடிவதைப் போல நாமும் மடிய போகிற ஒரு உயிரினம். அதனால எல்லா உயிர்களையும் பாதுகாப்பதும் எல்லா உயிர்களும் சமமாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு முதல் தடை கடவுள். கடவுளுங்கிற கற்பனை, அது ஒரு கற்பனை, அது பழங்காலத்து மனிதன் கண்டுபிடித்த கற்பனை. அது அதை ஒழித்தால்தான் அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கின்னு அதை பிரச்சாரம் செய்யுங்க. ஆவுன்னா கடவுள் பெரியவன் பெரியவன்னா சிறைச்சாலையில் இருக்கிற அவ்வளோ குற்றம் பண்ணவன் அத்தனை பேருமே காலையில எந்திரிச்சு கடவுளை கும்பிட்றதுன்னு நீங்க பார்க்கலாம் சிறையில், கொலை குற்றவாளி கூட. ஆனால் கடவுள் நம்பிக்கையோ கடவுளோ எவனையுமே திருத்துறதும் இல்லை, எவனையும் மேன்மைப்படுத்துறதும் இல்லை.
ஸோ இந்த தகவல் தான் நீங்கள் அவருக்கு சொல்கிறதாக இப்போது எடுத்துக்கிறேன். ஓகே, பல்வேறு தகவல்களை எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.